இப்போது பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. 2 நாட்களாக அவங்க கமெண்ட்ரி மிகவும் அற்புதமாக இருந்தது, நகைச்சுவையாக இருந்தது. அடுத்து live video YouTube channel Aadukalam YouTube channel நண்பர் ஜெயா அவர்களே விழாமடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். அவர்களையும் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. 3 நாட்களாக நம்ம எப்படி விளையாண்டுருக்கோம் என்னங்கிறத எத்தனை ஆண்டுகள் கழித்தாலும் நீங்கள் யூடியூப்ல போய் தட்டி பார்த்தீங்கன்னா நல்லா பார்க்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்க ஆடுகளம் யூடியூப் சேனலுடைய நண்பர் ஜெயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
Finally, the man of the series, the award is goes to, yes, எல்லாரும் எதிர்பார்த்த அந்த ஒரு நபர், வடச்சேரிப்பட்டி வெயிட்டை சேர்ந்த திரு பார்த்திபன். Welcome on the stage. ஒரு பெரிய கைத்தட்டல் மத்தியில.
ஒரு கேப்டன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இவரை பார்த்து மற்ற அணிவர்கள் கற்றுக்கொள்ளலாம். அந்த அளவு ஒரு ஆகச்சிறந்த ஒரு வழிநடத்தக்கூடிய ஒரு கேப்டன். அம்மா சத்தத்தினுடைய ஒளியை எழுப்பலாம். ஆகச்சிறந்த ஒரு ஆளுமை, ஆகச்சிறந்த ஒரு வழிநடத்தல், ஆகச்சிறந்த ஒரு மட்டையாளர், Allrounder.
இந்த டோர்னமெண்டோட best player award goes to Parthiban.
என்னவென்று சொல்வது, வடசேரிப்பட்டி என்ன தவம் செய்திருக்கிறது என்று தெரியவில்லை.
இந்த டோர்னமெண்டோட best player award goes to Parthiban from Vadaseripatti. கிட்டத்தட்ட இன்னே டேவில் மட்டுமே 200 ரன்னுக்கு மேலே பதிவு பண்ணியிருந்தார். இன்னே டேவில் 3 மேட்ச்லையும் not out பேட்ஸ்மனாக எல்லா மேட்ச்லையும் 50 ரன்னு கிட்ட பதிவு பண்ணியிருந்தார்.
இன்னைக்கு டேல ஃபர்ஸ்ட் டைமா பார்த்திருக்கேன். மணியடிப்பட்டியை சேர்ந்த Arumugam, welcome on the stage. The youngster, very good brother, super.
வளரும் இளம் சிறுத்தை, அருகில் இருக்கக்கூடிய மணியடிப்பட்டி என்கிற கிராமத்தில் பிறந்தவர், அம்மா சத்தத்தை தாயமாக கொண்டவர், ஆகச் சிறந்த ஒரு பந்து வீச்சாளராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அருமை மாப்பிள்ளை பல்வேறு களங்களில் இந்த சாதனையை புரிய வேண்டும். இது போன்ற பல்வேறு மெடல்களை பெற்று சென்று பெற்ற தாய் தகப்பனுக்கு பெருமை சேர்க்க வேண்டும், நாட்டிற்கும் பெருமை சேர்க்க வேண்டும். அந்த அளவிற்கு ஒரு ஆகச்சிறந்த ஒரு ஆளுமையாக இளம் சிறுத்தையாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இந்த டோர்னமெண்டோட பெஸ்ட் பவுலர் ஆறுமுகம், ஒரு யங்ஸ்டர், நல்ல நல்ல பேட்ஸ்மேனை வச்சு சூப்பராக பவர் பிளேயில் எல்லா மேட்சுமே நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. Congrats bro.
Thank you so much.
இருந்து நான் களத்தில் பார்த்து பிரமித்த ஒரு மட்டையாளர். அனைத்து திசைகளிலும் ஆறுகளையும் நான்குகளையும் அடிப்பது மட்டுமல்ல, களத்தில் நின்று பம்பரமாக சுழன்று சுழன்று பந்துகளை பிடிப்பதிலும் பந்தை வீசுவதிலும் மும்முனைப்போடு செயல்பட்ட ஒரு வீரர் பழனி அவர்கள். வாழ்க வாழ்க, பல்லாண்டு வாழ்க, வெற்றிகளை குவித்து வாழ்க.
இந்த டோர்னமெண்டோட best allrounder Palani from Vadaseripatti. ஒரு மேட்ச்சில் 50யும் ஒரு மேட்ச்சில் 5 விக்கெட் ஹோல்டும் போட்டிருந்தாரு. Excellent bowling bro.
இதோ பனம்பட்டியை சேர்ந்த அருமை அண்ணன், பனங்குடியின் கதாநாயகன், அம்மா சித்தத்தின் மருமகன், சிங்கப்பூரின் சிட்டிசனாக வீட்டிருக்கின்ற சிங்கப்பூரினுடைய ஒரு கிரிக்கெட் பிளேயர் அண்ணன் ராஜா ரோசி வழங்கும் 10,001 வெள்ளனூர் அணியினர் பெற்று செல்கிறார்கள். வாழ்த்துக்கள். AMMACHATRAM cricket club சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பதிவு செய்து கொள்கிறோம்.
பட்டி அணி நல்லதொரு முறையில் நான்காவது பரிசு தட்டி செல்கிறது. ஊரத்திப்பட்டி அணி 4 நபர்கள் இணைந்து வழங்கக்கூடிய அப்பாவண்ணன், முத்துகிருஷ்ணன், வெள்ளைச்சாமி அண்ணன் அவர்கள் எல்லாம் இணைந்து வழங்கக்கூடிய, அடைக்கலராஜன் இவர்கள் எல்லாம் இணைந்து வழங்கக்கூடிய இந்த 20,001 ஊரத்திப்பட்டி அணி நான்காவது பரிசாக பெற்று விழா மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். AMMACHATRAM cricket club சார்பாக அவர்களுக்கு கோடான கோடி வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அணி Maniyadipatti welcome on the stage. எல்லா டீமும் வந்துருங்க. டீம் மெம்பர்
நார்த்தாமலையினுடைய ஜல்லிக்கட்டு கதாநாயகன், தமிழகத்தினுடைய பல்வேறு வாடி வாசல்களில் தன் மாட்டிற்கும் தனக்கும் ஈடு இணையாக எந்த ஒரு நபரும் இல்லாத அளவிற்கு ஒரு பெருமையும் புகழையும் சேர்த்திருக்கின்ற KJ Karthikeyan அவர்கள் வழங்கும் 30,001 மணியடிப்பட்டி அணியினர் தட்டி செல்கிறார்கள். நமது கிராமத்திற்கு அருகில் இருக்கும் மணியடிப்பட்டி அணியினர் 30,000.
அப்துல் கலாம் இளைஞர் குழு விழா கமிட்டி சைட்ல இருந்து இந்த ஒரு பிரைஸை வந்து ஸ்பான்சர் பண்றாங்க. எஸ், வெல்லக்கூடிய அணியாக AMMACHATRAM ACC welcome on the stage.
இதோ இதோ
2023 உடைய சாம்பியன்ஸ், 2024 உடைய ரன்னர் அப் உடைய பட்டத்தை வெல்றாங்க அம்மா பிரதர்ஸ். எஸ், அந்த ஃபைனல் இந்த ஒரு பிரசன்டேஷன் செரிமனில இறுதி கட்டத்தை நோக்கி நகர்கின்றது. 3 நாட்கள் நடைபெற்ற இந்த ஒரு பிரம்மாண்ட டோர்னமெண்ட் முதல் பிரைஸ் 50,000 ஸ்பான்சர் பண்ணக்கூடிய நபர்கள் திரு KRN Bose, Kundrathur கோயில் ஒன்றிய பெருந்தலைவர் தாயினிப்பட்டி மற்றும் திரு PCN Kannan தொழிலதிபர் தாயினிப்பட்டி இணைந்து வழங்கக்கூடிய இந்த ஒரு 50,000 உடைய டோர்னமெண்ட் 50,000 வெல்லக்கூடிய அணி முதல் அணி. Yes, of course Vadacheripatti VPT Anand cricket club. Vadacheripatti wait அணியினரை welcome பண்றோம். எல்லாருமே வாங்க. இன்னைக்கு டேல செம்மையான ஒரு கேமு.
இதோ இந்த முத்தான முதல் பரிசை முத்திரை மிக்க அணியாக குன்றாண்டார் கோவிலுடைய ஒன்றிய பெருந்தலைவர் அருமை மாமன் KRN Bose அவர்களும் தாயினிப்பட்டியினுடைய பிரபல தொழிலதிபர் PCN Kannan அவர்களும் இணைந்து வழங்கக்கூடிய 50,001 அடித்து செல்லக்கூடிய அதிர்ஷ்டசாலியான அணியாக வடசேரிப்பட்டி அணி இன்றைய நிலையினர் இந்த முதல் பரிசை 50,000 ரொக்கமுள்ள இந்த முதல் பரிசை தட்டிச் செல்கிறார்கள்.
நல்ல கிளாப்ஸ் கொடுங்க உங்க பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் எல்லாமே. ஃபர்ஸ்ட் பிரைஸ் இந்த ஒரு டோர்னமெண்ட்ல எடுத்திருக்காங்க.
அந்த அணியினுடைய கேப்டன் பார்த்திபனும் அந்த அணிக்கான ஒரு உத்வேகமான பிளேயர் பழனி மற்றும் ஆனந்த் போன்ற உத்வேகமாக பிளேயர்களும் இதர பிளேயர்களாலும் தான் இது சாத்திய.
அவர்களுடன் இணைந்து போராடிய ரிமைனிங் உள்ள 10 பேருக்குமே இந்த ஒரு வெற்றி சமர்ப்பணமாகிறது. ஓகே, ஒரு பெரிய அப்ளாஸ், ஹியூஜ் அப்ளாஸ் கொடுக்கலாமா? ஒரு கைத்தட்டல் வடச்சேரிப்பட்டி வெயிட்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
எஸ், செலிப்ரேஷனுக்கான நேரம். புதுக்கோட்டையில ஒரு ஒரு கேம் வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ கண்டிப்பா எல்லாருமே உங்களுடைய பிளேயர்ஸ் எல்லாத்தையும் நல்லா ட்ரெயின் பண்ணுங்க முடிஞ்ச அளவுக்கு. ஸோ அவங்கள அதிக வாடிவாசல், அதிக ஜல்லிக்கட்டு, அதிக கிரிக்கெட் வீரர்கள் எல்லாத்துலேயும் வந்து அதிக அளவுல வந்து நல்லா விளையாடக்கூடிய நபர்கள்லாம் இருக்காங்க. இருந்த போதிலும் அவங்களுடைய டீசன்ட் அண்ட் டிசிப்ளினை மட்டும் வைத்துக்கொண்டு எல்லாரும் முன்னேறி வரணும் அப்படின்ட்டு இந்த ஒரு இடத்துல பதிவு செய்து கொள்கிறோம். எஸ், நிறைய ஒரு ஊர்ல பிளேயர்ஸை கொண்டு வாங்க. அதே மாதிரி அவங்க அதோட விட்டுறாம பைசாக்கு அடி.
இந்த மலைமாதா திருத்தலத்துடைய பங்கு தந்தை என்ற முறையிலே நான் பெருமை அடைகின்றேன். இந்த அம்மாச்சத்திரம் இளைஞர்கள் இவ்வளவு பெரிய காரியங்களை சாதிப்பது என்பது மகிழ்ச்சிக்குரிய காரியம். ஏனென்றால் பல ஊர்களை இணைக்கக்கூடிய மிகப்பெரிய தலமாக இந்த அம்மாச்சத்திரம் இருக்கிறது என்று சொன்னால் மிக இல்லை. எல்லா ஊர்களையும் கொண்டு வந்து சேர்த்து 3 நாட்கள் மிகப்பெரிய விழாவை நடத்தியது போன்று எவ்வாறு நாங்கள் திருவிழா நடத்துகின்றோமோ அதே போன்று மிகப்பெரிய திருவிழாவை நடத்தி காட்டியிருக்கிறார்கள். அதற்காக நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் இது என்று மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆண்டும் இது மென்மேலும் வளர்ந்து பல நிலைகளை வளர்ச்சியடைய என்னுடைய வாழ்த்துக்களும் ஜெபங்களும். இதற்காக ஒத்துழைத்த உழைத்த குறிப்பாக நம்முடைய இளைஞர்கள் அல்லும் பகலுமாக இந்த கிரவுண்டை ரெடி பண்ணதும் சரி, அதற்காக தயாரிப்புகள் செய்தது அவருடைய ஈடு இணையற்ற உழைப்புக்கு என்றைக்குமே நான் பாராட்டக்கூடிய விஷயம். எல்லா ஊர்களையும் அழைத்து இந்த பெரிய விழாவை ஏற்பாடு செய்து மிக சிறப்பாக வெற்றியாக மாற்றியிருக்கிறார்கள். எனவே நம்முடைய அம்மாச்சத்திர இளைஞர்கள் ஒவ்வொருவருக்கும் அதை ஊக்குவித்த பெரியவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து உங்களுக்காக மலை மாதம் ஜெபிக்கிறேன். நீங்கள் இன்னும் வளர என்னுடைய வாழ்த்துக்களும் ஜெபங்களும்.
அன்பார்ந்த என் உயிரின் மேலான அம்மாச்சத்திரம் இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆரம்பத்தில் மிக அருமையாக ஓடிய அந்த ஓட்டமானது பிறகு கொஞ்சம் தளர்ந்து விட்டது. இருப்பினும் வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு. ஆகையினால் இதை பற்றி கவலைப்படாமல் அடுத்து வரக்கூடிய மேட்சில் நீங்கள் வின் பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை.
அருமை அண்ணன் முத்துகருப்பணன் ஐயா அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் விழாக்கம் பாராட்டி பேசுவார் என்று ஆசைப்படுகிறோம்.
மலைமாதாவுடைய பங்கு தந்தை ஐயா அவர்களையும் இந்த இளைஞர்கள் சார்பாக ஐயா அவர்களை வருக வருக என்று அவர்களுக்கும் இந்த ஐயா பேசினது போல பல ஊர்களை சேர்த்து இவ்வளவு ஒற்றுமையோடு இந்த விழாவை நடத்தியிருக்கார்கள். 3 தினம்னா அது பெரிய ஒரு திருவிழா மாதிரி தான். அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அந்த பசங்களும் எல்லா இளைஞர்கள் எவ்வளவோ ஒற்றுமையாக நீங்கள் சீரும் சிறப்போட நல்ல விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நல்லபடியாக செஞ்சு இந்த ஊரினுடைய பெருமை காட்டியிருக்கார்கள். நீங்கள்லாம் விளையாடுவதற்கு தலைமை ஆசிரியராக இருந்த அண்ணன் மரியாதைக்குரிய அகஸ்டின் ஆசிரியர் அவர்களும் இந்த மாதிரி விளையாடுவது, இந்த மாதிரி மாணவர்களை அவர் என்ன என் உயிருக்கு மேலான மாணவர்கள் இளைஞர்களை எதுக்கு சொல்றார்? அவ்வளவு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய பாசம் வெளியே சொல்றார். ஆசிரியர் என்பது இந்த உலகத்தில் அது மிகப்பெரிய ஒரு புனிதமானது. எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய மன்னர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஆசிரியர்னா மதிப்பாங்க. ஏன்னா அவர் குரு, குருவுக்கு மிஞ்சி எதுக்குமே இல்லை. அவர்கள் தான் நம்மளை ஆற்றல் எல்லா விஷயங்களையும் இது பண்ற போல. அது மாதிரி இந்த இடத்தை மனப்பூர்வமாக நீங்கள் விளையாடுங்க, எப்போதுமே தினசரியும் விளையாடுங்க, மாணவர்கள் நல்லா உருவாகணும் என்று இந்த மலை மாதாவுடைய பங்கு தந்தையாக வரக்கூடிய அனைத்து தந்தைகளும் உங்களுக்காக ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டு இருக்கார்கள். அவங்களும் நல்ல திறமையான மாணவர்கள், நல்ல விளையாண்டு வடசீரிப்பட்டி மக்கள் அந்த மாணவர்கள் உங்களிடத்தில் பரிசு பெற்று, ஐயா பாதர் ஐயா சொன்னவங்க போல எல்லாரும் இதுக்கு ஒத்துழைப்பு பண்ணியிருக்கிறார்கள். எல்லா கிராமங்கள்லையும் இந்த பரிசை வந்து நீங்க வழங்குறதுக்கு 50,000 ரூபாங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. 50,000, 40,000, 30,000, 10,000, கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரூபாய்க்கு மேலே நீங்க இந்த செலவுகளை நீங்க இது பண்ணிருக்கீங்க. அதுக்கு எல்லா அரசியல் பிரமுகர்களும் அந்த தலைவர்கள், சேர்மேன், எல்லா தொழிலதிபர்கள் அனைவரும் உங்க மேல ஒரு இருக்கக்கூடிய ஒரு பாசத்துல அவங்க எவ்வளவு சிரமப்பட்டு இந்த காசை சம்பாரிச்சிருப்பாங்க. ஆனா உங்களுக்கு அதை கொடுத்து அம்மா சத்திரத்தை பெருமை கொடுத்து தந்து இந்த மாணவர்களும் இந்த ஊருக்கு பெருமை சேர்த்து கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இதெல்லாம் வந்து விளையாடணும், இது மாதிரி எல்லாம் நடக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒத்துழைப்பா காசை ரூபாயை கொடுத்து உங்களை விளையாட சொல்லியிருக்கார்கள் பாருங்க. அவங்கள்ட்ட ஒரு பெரிய மனசு, அவங்க குடும்பம், அவங்களுடைய குழந்தைகள் எல்லாம் நல்ல கல்வியை போதிச்சு நல்ல நிலையில இருக்கும். கண்டிப்பா ஐயா சொன்னாங்க பாதர் ஐயா, உழைப்பு ஒருபோதும் வீண் போகாது.
சொல்வதை போல ஒரு மன்னனுக்கு தம் தேசமன்றி பிற தேசங்களில் சிறப்பு கிடையாது. ஆனால் கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற ஒரு கல்வியினுடைய உயர்வை கருத்தில் கொண்டு வந்திருக்கிறார். அந்த உயர்வான கல்வியை பெற வேண்டுமானால் ஆரோக்கியமான மனநிலையும் அவசியம் தேவை. அதற்கு இது போன்ற விளையாட்டுகள் எல்லாம் அந்த மனநிலையை உத்வேகப்படுத்தக்கூடிய ஒரு முறையான நுணுக்கம். அந்த விளையாட்டுகளை சீரும் சிறப்போடு நடத்தி தந்த இந்த அம்மா சத்திரத்தினுடைய அந்த அப்துல் கலாம் கிரிக்கெட் பாய்ஸை மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகள் தெரிவித்து பெருமை கொள்கிறோம். பேசி வாழ்த்திய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக ஒவ்வொரு அணியிலிருந்து ஒரு வீரர் வந்து இங்கு இந்த 3 நாள் நடந்த இந்த விழாவினுடைய குறை நிறைகளை கூறிட்டு செல்லுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். ஒவ்வொரு
வணக்கம். நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து இங்கே பார்த்துட்டு இருக்கோம் இந்த கிரவுண்டை. எங்களுக்கும் ரொம்ப ராசியான கிரவுண்டு இது. ஆனால் போன வருஷம் வச்ச டோர்னமெண்ட்டில் எங்களால் விளையாட முடியல. இந்த வருஷம் கண்டிப்பாக விளையாடணும்னு சொன்னாங்க. அதனால தான் நாங்கள் முன்னாடியே சொல்லி வச்சுருந்தோம். இந்த கிரவுண்டு வந்து எப்போதுமே கொஞ்சம் என்ன ஒரு பிரச்சனைனா, சுற்றி உள்ள மரம் சில பாறைகள் இது மட்டும்தான். மற்றபடி கிரவுண்டை பொறுத்தவரையும் நல்ல ஒரு கிரவுண்டு, நல்ல ஒரு மைதானம். ரெண்டாவது எல்லாத்துக்கும் போக்குவரத்து வசதி நல்லா ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு சுற்று வட்டாரத்தில் இந்த அம்மாசத்திரம் தான் பெஸ்ட்டாக நடத்துவாங்க. அந்த டைமிங்கும் சரி, அந்த எந்த டீமாக இருந்தாலும் கரெக்டான டைமிங்கோடு நடத்துகிற ஒரே இது எனக்கு தெரிஞ்சு அம்மாசத்திரம் தான். அதை பொறுத்தவரையும் எனக்கு இங்கே விளையாடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் மாலை வணக்கம். போட்டியில் வந்து நிறைய குறைன்னு சொல்ல முடியாது கண்டிப்பாக. ஏன்னா வந்து மேட்சை டைமிங்கில் நடத்தின ஒரே ஒரு டீமு எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு ரீசெண்டாக அம்மாச்சத்திரம் மட்டும்தான். 10 ஓவர் கொடுத்து 50 நிமிஷம் அதுக்குள்ளே நீங்கள் விளையாண்டாகணும்னு சொல்லி கட்டுக்கோப்பாக மேட்சை நல்லபடியாக கொண்டு போனாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் வந்து குறைன்னு சொல்ல போனீங்கன்னா உள்ள இருக்க இந்த சின்ன சின்ன குறை தான். நமக்கு இந்த கிரவுண்டு தான் இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சு வேறு கிரவுண்டு இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ இதுவே வந்து எல்லாருக்குமே வந்து சாதகமான ஒரு மைதானமாக போயிடுச்சு. பேட்டிங் சரி பவுலிங் சரி எல்லாமே வந்து நல்லா இருந்துச்சு. இதில் குறையே சொல்ல முடியாது. ஏன்னா கிரவுண்டு இதுதான் இருக்குது. ஸோ இதை வச்சு தான் அவங்க நல்லபடியாக மேட்ச் 10 ஓவர் சூப்பராக மேட்ச் நடத்தி முடிச்சிருக்காங்க. நீண்ட இடைவெளிக்கு பிறகு நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு பிரைஸ் ஜெயிச்சிருக்கோம். என்னதான் வந்து ஒரு ஊரில் நல்ல டீமாக விளாண்டுட்டு இருந்தோம். கொஞ்ச நாளாக 2 பேர் 3 பேர்னு அப்படியே நம்மளை விட்டு அப்படியே சிங்கப்பூர் அப்படி இப்படின்னு வெளிநாட்டு போனாங்க. அப்படியே டீம் அப்படி இப்படின்னு உடஞ்சி திரும்ப கம்பேக் கொடுத்துருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதில் அதுவும் இந்த ஒரு 10 ஓவர் மேட்ச்சு தொடர்ச்சியாக மூணு மேட்ச் கடைசியாக விளாண்டோம். இந்த மூணாவது மேட்ச்லாம் கண்டிப்பாக விளாட்றதுக்கு ரொம்ப டயர்டாகிடுச்சு. 10 ஓவருங்கிறது ரொம்ப ஒரு சாத்தியமான ஒன்று. அப்புறம் வந்து இந்த போட்டியில் கலந்துக்கிட்டு விளையாண்ட அனைத்து அணி வீரர்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். குறை ஒன்றும் இல்லை, நன்றி. அதுக்கப்புறம் வந்து ஆசிரியர் திரு அகசிங் சார் அவர்கள் கையால் வாங்கினது ரொம்ப சந்தோஷம். அவரை கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் நேரில் பார்க்குறேன். அவரோட ஸ்டூடெண்ட்டு நான். ரொம்ப நன்றி sir. Thank you, thank you so much.
சொல்லுவதை போல காலம் பொன் போன்றது என்பதை வருகின்ற ஒவ்வொரு அணியினரும் அம்மா சித்திரத்திரார்களை காலத்தை கரெக்டாக பின்பற்றுகிறார்கள். நேரம் ஒரு பொக்கிஷமானது, நேரத்தை இழந்தவன் வாழ்வை இழந்தவன் என்ற அடிப்படையிலே அவர்களும் அம்மா சித்திர அணியினரை நேரத்தை சுட்டிக்காட்டி பாராட்டியிருக்கிறார்கள். அடுத்ததாக உடையாண்டிப்பட்டி கதிர் அவர்கள் அவருடைய கருத்தை பதிவு செய்வார்.
எல்லாருக்கும் வணக்கம். போன வருஷம் நாங்கள் அந்த பிச்சில் விளாண்டோம். போன வருஷம் நாங்கள் இதில் 4th price ஆடினோம். போன வருஷம் இப்போ எல்லாருமே சொல்கிறாங்க ஒரு விஷயம், கிரவுண்டு சரியில்லை அப்படின்றாங்க. போன வருஷம் நான் அந்த பிச்சில் விளாண்டேன். போன வருஷம் அந்த பிச்சு அவ்வளோ மோசமாக இருந்துச்சு. இந்த வருஷம் அந்த பிச்சுக்காக நல்லா எஃபர்ட் போட்டிருக்காங்க, பார்க்கலே தெரியுது. அப்புறம் எனக்கு வந்து அந்த ஒரு குரூப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. மேட்ச் எங்களுக்கு எல்லாத்துக்குமே ஷெடியூலில் நீங்களா பேசிக்காதீங்க, 10 ஓவர் எங்களால் நடத்த முடியாது. நாங்கள் சத்தியமாக எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, இவங்கெல்லாம் 10 ஓவர்லாம் நடத்த மாட்டாங்க, வாய்ப்பு இல்லைன்னா இங்கே எந்த 16 டீமும் பேசியிருப்பாங்க, 10 ஓவர்லாம் அவங்களால நடத்தவே முடியாது, 8 இல்லைன்னா 6 இதுதான் மேட்ச்சு. அவ்வளோ பெர்ஃபெக்டாக நூல் பிடிச்ச மாதிரி டைமிங் பர்ஃபெக்டாக இருந்துச்சு. மேட்ச்சு சூப்பராக நடத்துனாங்க, இருந்தாலும் நல்லா இருந்துச்சு.
இந்த டோர்னமெண்ட்டுக்கு வந்து அந்த 5 ப்ரைஸ் எடுத்த டீமுக்குமே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எடுத்த வடசேரிப்பட்டி டீம் சொல்லவே வேணாம், டாப் டீம் அவங்க. ஒரு ஊர் மேட்சை பொறுத்தளவு நல்ல top team. Second prize committee அவங்க அம்மா சித்திரம் சொல்லவே வேணாம், அவங்க செம்ம டீம். அவங்களோட பிச்சில் அவங்கள பீட் பண்ணுறது ரொம்ப ஒரு சிரமமான விஷயம். பீட் பண்ண வடசேரிப்பட்டிக்கு வாழ்த்துக்கள், நல்ல ஒரு மேட்ச் இது, நல்லா பார்க்க முடியல. தேர்ட் ப்ரைஸ் எடுத்த மனையடிப்பட்டி அவங்களோட நாங்கள் விளாண்டுருக்கோம், நாங்கள் தோற்றுருக்கோம். உண்மையாவே அவங்க செம்ம டீம், அவங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த டீமை. அவங்களுக்கும் கிரிக்கெட்டுக்கும் சம்மந்தம் இல்லாம மாதிரி இருப்பாங்க. அவங்க பர்ஃபார்மன்ஸே வேற மாதிரி இருக்கும். அவங்க சொல்லுவாங்கல்ல, ஒருத்தவங்க உருவத்தை பார்த்து ஜட்மெண்ட் பண்ணாதீங்க அப்படிம்பாங்கல்ல, அது அவங்களுக்கு தான் பொருந்தும். வேற லெவலில் விளாடுவாங்க அவங்க. ஃபோர்த்து ஃபிஃப்த் எடுத்த வெள்ளனூருக்கும் ஊரத்திப்பட்டிக்கும் வாழ்த்துக்கள். ப்ரைஸ் எடுக்கின்ற ஒரு வெறி, நல்ல ஒரு டோர்னமெண்ட் நடத்துகிற ஊர். இந்த ஊரில் ப்ரைஸ் எடுத்தால் பேர். அதனால எல்லாருமே எஃபர்ட் போட்டாங்க. ஸோ அடுத்த வருஷம் நீங்கள் மைதான அமைப்புன்றது ரெண்டாவது விஷயம். இந்த த்ரோ இதெல்லாம் கொஞ்சம் பிடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப சந்தோஷம். நம்ம ஏரியாவிலே ஒரு 10 ஓவர் நடத்துறது பெரிய விஷயம். 4 பேர் மட்டும்தான் ஒரு ஊரில் இருக்காங்க, 4 பேர் தான் விளாடுவாங்கன்னு சொன்ன இடத்துல 8 பேர் 9 பேரை விளையாட விட்டு அழகு பார்த்தாங்க அந்த கமிட்டியில் உள்ளவங்க. நிஜமாவே எல்லா மேட்ச்லையுமே 8 விக்கெட்டு 9 விக்கெட்டு போயிட்டே இருந்துச்சு. அந்த ஒரு 5வது 6வது விக்கெட்ல உள்ள பிளேயர்லாம் நமக்குலாம் எப்படா வாய்ப்பு வரும்னு ஏங்கிட்டு இருந்தவங்களாம் இங்கே வந்து பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவெல்லாம் வெளில தெரிய வந்துட்டான். ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே, வருஷம் வருஷம் நடத்துங்க. கண்டிப்பாக நாங்கள் அடுத்த வருஷம் ப்ரைஸ் இருக்க ட்ரை பண்ணுறோண்ணே. தேங்க்ஸ்ண்ணே.
செயலாற்றக்கூடிய சிறுத்தைகள் என்பதை அந்த வீரர் ஆகச்சிறந்த முறையில் பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த ஒரு சீரும் சிறப்புமான 24ஆம் ஆண்டு விழாவினை சிறப்பான முறையில் நடத்தி எந்தவித தங்கு தடையின்றி நடத்தி முடித்த இந்த அம்மா சித்திரத்தினுடைய அப்துல் கலாம் பாய்ஸ் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த கோடான கோடி வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்வதில் கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக சிறந்த ஒரு ஒளி அமைப்பு, ஆக சிறந்த ஒரு கொட்டகை அமைப்பு, ஆக சிறந்த ஒரு பார்வையாளர்கள், எந்தவித இடையூறும் ஏற்படாத வண்ணம் லயன் அம்பேசராக இருந்தக்கூடிய அந்த மாணவர்களின் ஒத்துழைப்பும் ஒரு பாராட்டத்தக்கது. அவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த கரவொலியை நீங்கள் கொடுக்கலாம். ஏனென்றால் விழாவினுடைய ஒத்துழைப்பு தான் விழாவை முழுமைப்படுத்தும். அந்த முறையில் ஒரு ஆகச்சிறந்த ஒரு விளையாட்டு அமைப்பை அம்மா சித்திரம் செய்து வந்திருப்பது என்பது பாராட்டக்கூடிய விஷயம். ஊரினுடைய மிகச்சிறந்த முக்கியஸ்தர்கள் என்று சொல்வதை விட எங்களை போன்ற அந்த வடசேரிப்பட்டி அவர் நம்ம சொல்வதை போல அவருடைய மாணவர் ஒரு ஆசிரியரின் கையில் அந்த பரிசை வாங்குவது என்பது ஒரு ஆகச்சிறந்த ஒரு பெருமையாக நான் கருதுகிறேன். அந்த அளவிலே எங்களை எல்லாம் வளர்த்த ஒரு ஆசிரியர், எங்களுக்கெல்லாம் நற்பண்புகளை ஊட்டக்கூடிய ஒரு பங்கு தந்தை, எங்களுக்கு ஒரு நல்ல வழிநடத்தை காட்டக்கூடிய ஒரு ஆளுமை மிக்க ஒரு முத்துக்கருப்பண்ணன் போன்ற ஒரு நல்ல உள்ளங்கள் இருக்கின்ற வரையில் இந்த அம்மா சித்திரம் அணியினர் பல்வேறு வெற்றிகளையும் பல்வேறு சாதனைகளையும் புரிவார்கள் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. நாட்டினுடைய 11வது குடியரசுத் தலைவர், மக்களோடு மக்களாக வாழ்ந்து மக்கள் ஜனாதிபதி என்று பெயரெடுத்து நாட்டினுடைய உயரிய விருதாக பாரத ரத்னா விருதை பெற்றுச் சென்றவர். தமிழின் பெருமையையும் தமிழனின் பெருமையையும் ஐநா வரையிலும் கொண்டு சென்று யாதும் ஊரே யாவரும் கயிறு தீதும் நன்றும் பிறதரவாரா என்ற கணியன் பூங்குன்றாரின் ஒரு ஆளுமை மிக்க மொழி வார்த்தையை சொல்லி காட்டி எல்லாரும் சொந்தக்காரங்க, நல்லது கெட்டதும் நம்மால தான் வரும், அது மற்றவங்களால வராதுன்னு சொல்லி காட்டி உலக அங்கீகாரத்தை வாங்கி கொடுத்த ஒரு மாமேதை பிறந்த அந்த மாமேதையினுடைய பெயரை தாங்கி வலம் வந்து கொண்டிருக்கின்ற இந்த வீரர்கள் என்றளவும் ஒரு சிறப்பான வெற்றியையும் பாராட்டுகளையும் பெற வேண்டும் என்று வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு இவ்விடத்தில் ஒரு உரையாளனாக விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.